Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் பரோட்டா, தேங்காய் பால் புலாவ் எல்லாத்துக்குமே சூட்டபுளாக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது ஆனியன் உருளைக்கிழங்கு மசாலா. சிம்பிளாகவும் இருக்கும், அதே போல் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மசாலா பண்ணுறதுக்கு கடாயில் தேவையான அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இது கூட 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஷேப்பில் உங்களுக்கு விரும்பின ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 4 பெரிய வெங்காயம் அதையும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இதில் வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, உருளைக்கிழங்கு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா செவக்க வர வரைக்கும் வறுத்துக்கிற போகிறோம். இந்த ஆயிலே நல்லா வதக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு ஒரு பொடி நம்ம அரைச்சி ரெடி பண்ணி போட்டிருந்தோம். நம்ம ஷார்ட்டில் இருந்துச்சு, அந்த பொடியை நீங்கள் பார்த்துட்டு இதை வந்து செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி வந்து ஷார்ட்டில் நான் ஃபுல் டீட்டெயில் போட்டிருந்தேன். இது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. செம்மையாக இருக்கும் இந்த பொடி சேர்த்து செய்யும்போது. இது கூட 3/4 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளி அரைச்சி விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியெலாம் வத்துற அளவுக்கு கொதிக்க வச்சிட போகிறோம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு மசாலா வந்து கொதிக்குதோ அந்த அளவுக்கு கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கொஞ்சம் ஆயில் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியெலாம் வற்றி ஆயில் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு மசாலா சேர்த்துக்கிற போகிறோம். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் இது கூட சேர்த்துக்கிற போகிறோம். சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி செஞ்சுக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் திக்காக பண்ணுறதுனால கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கிற போகிறோம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வதக்கும் போது கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்துருந்தோம், இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க விட்டுருங்க. எந்த அளவுக்கு கொதிக்குதோ அந்த அளவுக்கு கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. மேலே கொஞ்சம் கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லிலாம் சேர்த்து செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி நான் வச்சு சாப்பிட போகிறேன். நீங்கள் பரோட்டா அதே போல் தேங்காய் பால் புலாவுக்குலாம் இது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.